சிம்ம ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு தைரியமான அன்பர்கள் தான். எப்படி சிம்மம்னு சொன்னாலே எல்லோருக்குமே நினைவுக்கு வர்றது அந்த காட்டினுடைய ராஜா சிங்கம் மாதிரி தான் இந்த ராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாரிடமும் இருக்கும். ஆனால் நீங்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயந்த ஒரு வாழ்க்கையவே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அடுத்து என்ன நடக்க போகுதோ, அதுலேயும் சிம்ம லக்ன அன்பர்கள்லாம் சரி, வாழ்க்கையில் இன்னுமே ஒரு நல்ல ஒரு முயற்சியை கூட நான் எடுக்க முடியாது, அந்த அளவிற்கு என்னுடைய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே தோல்வி, நிறைய ரிஸ்க் எடுத்து எடுத்து என்னுடைய வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை மட்டும்தான் சந்திச்சிருக்கேன். தோல்வியை சந்தித்தாலும் பரவாயில்ல, ஆனால் வாழ்க்கையில் இழந்த இழப்புகள் நிறைய இப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சிம்மராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையை பார்த்து பயப்பட்டு பயப்பட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த முயற்சிகளையே எடுக்காமல் இருக்கிறீங்க. சில பேர் சிம்மராசி என்பர்கள் தைரியமாக எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி நான் அதை மீண்டு வரக்கூடிய ஒரு நேரம் தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் இருக்குன்னு சொல்ற அளவுக்கு சில பேர் தைரியமாக இருப்பவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் கடந்த ஒரு 6 மாத காலகட்டத்தில் வாழ்க்கையில ஒரு தன்னம்பிக்கையை இழந்து, ஏன்னா இவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பயம் இப்போ அடுத்து என்ன ஆரம்பிச்சிருச்சு, எங்களுக்கு சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு வரப்போறார், இந்த 8ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா நாங்கள் அதுக்கு முன்னாடியே ப்ரிகாஷனா எதுவுமே செய்யாம இருந்துட்டா என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு பயமுறுத்தல். எப்படி ஒரு இருட்டான அறைக்குள்ள போகும்போது நம்மளுடைய நெஞ்செல்லாம் படபடக்குமோ, அந்த ரூமை தேடி நம்ம போகிறோம், இருட்டா இருக்க போது நம்ம எப்படி போக போறோம் அப்படின்ற ஒரு பயம் நம்மளுடைய நெஞ்சில முன்கூட்டியே ஆரம்பிச்சிடுமோ, அந்த மாதிரி தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இப்போ அந்த சனி பகவான் 8ஆம் இடத்திற்கு போக போறாரு, எங்களுக்கு எந்த மாதிரியா இருக்க போகுது தெரியலையே, அடுத்த ஒரு கட்ட நிலையில நாங்க எப்படி என்ன மாதிரியே மாற்றங்கள் செய்ய போறோம் அப்படின்ற தெரியல, அப்படி ஒரு குழப்பமான இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த சனி 7ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு 120 நாட்கள் கடைசி, அதாவது 2.5 வருடங்களாக இவருடைய பயணத்தை இந்த 7ஆம் இடத்துல தொடர்ந்த அந்த சனி பகவான் இப்போ கடைசி இறுதிக்கட்ட ஒரு பயணத்துக்கு வந்துட்டார். அடுத்து 8ஆம் இடத்திற்கு நகர்ந்து செல்ல போறார். இந்த இறுதி கட்டத்துல இருக்கும்போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாருன்றது தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டாம். என்னைய கேட்டா பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடியவர்கள் தான் நீங்கள் சிம்ம ராசி என்பர்கள். சின்ன சின்ன, அதாவது எப்பமாவது நம்மளுக்கு ஒரு சின்ன மன உறுத்தல்களோ குடும்பம் ரீதியாக, ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பர்கள் இப்போ சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா குடும்பம் ரீதியாக தான் நிறைய மன உளைச்சல்ல இருக்கிறீங்க. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் உங்களை சூழ்ந்து இருக்குது. அதனால தான் உங்களுக்கு தொழிலில் ஒரு மந்தம், தேக்க நிலை, அடுத்து பார்த்தீங்கன்னா வருமானம் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, அலுவலகத்துக்கு போனாலும் அங்கே ஒரு சரிவர கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு பெரிய ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை பார்த்தும் கை நிறைய சம்பளம் வாங்கினாலும் அந்த இடத்துல நீங்கள் பனிஷ்மெண்ட்டுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு தருணம் எதனால வருது? உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருது. அதனால இந்த குடும்பத்தின் காரணமாக தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே தற்காலிகமானது தான், உங்களுடைய நிரந்தர பிரச்சனைகள் கிடையாது. எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்துட்டீங்க. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிம்மராசி அன்பர்களுக்கு பெருசே கிடையாது. ஒரு சின்ன ஒரு கடுகளவு தான். இந்த கடுகளவு பிரச்சனையை சிறு தூசி போல நீங்க அதை கடந்து செல்லக்கூடிய ஒரு காலம் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அவருடைய பார்வையை மட்டுமே இந்த 120 நாட்களுக்கு செயல்விக்க போகிறார். பார்வைன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது, அந்த மேஷ ராசியை பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் கைக்கு எட்டிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிட்ட வராது. எவ்வளவோ இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதில் 90% சக்ஸஸ் ஆகிருப்பீங்க. அந்த 10% அந்த இன்டர்வியூவோட ஃபெயிலியர் உங்களுக்கு நடந்திருக்கும். சில ப்ராஜெக்ட் பிஸ்னஸ் சம்பந்தமாக சில டீல்ஸ் நீங்கள் பேச போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு ஃபாரின்ல போயெல்லாம் பேசியிருக்கிறீங்க, அப்ராடில் போய் பேசியிருக்கிறீங்க. அந்த பிஸ்னஸ் எப்படியாவது நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகிடும் அந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டு எல்லாமே செஞ்சுருப்பீங்க. ஆனால் கடைசி ஒரு 10% 20% அந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு ஒரு ஃபெயிலியரை கொடுத்துருக்கும். இந்த மாதிரி கை கெட்டினது வாய் கெட்டாத குறையாதான் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்துலலாம் இருந்திருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் கடந்த காலத்துலலாம் வக்கரமா இருந்தாரு. அடுத்த கிரகங்களினுடைய சேர்க்கை, கிரகங்களினுடைய பார்வை, தேவையில்லாத பிரச்சனைகள் இப்படிலாம் பார்த்து உங்களுடைய தசாபுத்தி கோளாறுகள் இது எல்லாமே சேர்ந்து இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு பலவிதமான ஒரு ஃபெயிலியர்ஸை தந்திருக்கும். இப்போ அந்த 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை அப்படியே அக்யூரேட்டாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலம் 120 நாட்கள் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அக்யூரேட்டாக எல்லாமே அப்படி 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 இந்த நாள் வரைக்கும் நீங்கள் செய்த அதே முயற்சிகள் தான் செய்ய போறீங்க. ஆனால் உங்களுக்கு அதில் வரக்கூடிய அந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே துல்லியமாக வந்து விடும். எப்படி நம்ம இப்போ ஒரு இடத்துல பழம்லாம் பறிக்க போகும்போது கையில் வந்து விழுந்தா அதில் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கீழே விழுந்துருச்சுன்னா அது மண்ணில் ஒட்டிடுச்சே, இல்லை அது இதாக போயிடுமே, பாழாக போயிடுமே, அந்த பழம் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே ஃபீலாக இருக்கும். அது அந்த பழம் பறிக்கும்போது கையில் விழும்போது எவ்வளோ ஒரு ஆனந்தமோ அந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான தருணம் தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அப்படியே உங்களுடைய பலன்கள் எல்லாமே உங்க கை மேல வந்து விழக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து உங்களுடைய ராசியவே பார்க்கிற சனி பகவான் 7ஆம் இடத்துல இருந்து உங்களை தேடி கஸ்டமர்ஸ், வாடிக்கையாளர்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் வாடிக்கையாளர் வந்திருப்பாங்க, சாட்டிஸ்ஃபை இருக்காது. நிறைய ஒரு ஃபீட்பேக்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக கொடுத்துருந்துருப்பாங்க. இத்தனைக்கும் நம்ம சேம் குவான்டிட்டி தான், சேம் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்படி இருந்தும் ஒரு ஃபீட்பேக்குன்றது கஸ்டமர்ஸ்ட இருந்து ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் பார்த்தீங்கன்னா magam நட்சத்திரம். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அந்த magam நட்சத்திர அன்பர்கள் தான் ஜெகத்தையே ஆளக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர்கள். அந்த திறமை தான் அவங்க கிட்ட இருக்கே ஒழிய, ஆனா ஜெகத்தை ஆழ்வாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப போராட்டம் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில போராட்டத்தை மட்டுமே சந்தித்தவர்கள்னா இந்த magam நட்சத்திர அன்பர்கள் தான். அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரையும் தாண்டி வர்றதுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையவே முடியக்கூடிய ஒரு தருணமே வந்திருக்கும். அந்த அளவுக்கு magam நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய ஒரு இடர்பாடுகள்லாம் இருந்திருப்பீங்க. குடும்பத்துல நிறைய பிரிவினைகள், கணவன் மனைவி பிரச்சனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஒரு துன்பத்தை தரக்கூடிய நேரமாக தான் கடந்த ஒரு வருடங்களாக இருந்திருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 120 நாட்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா pooram நட்சத்திர அன்பர்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரம் சொல்லவே வேண்டாம். இந்த pooram நட்சத்திர அன்பர்கள் தான் சின்ன வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரு ஆடம்பர ஒரு வாழ்க்கையை அனுபவித்தவர்கள். இப்போ இந்த ஆடம்பர வாழ்க்கை கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசுல இருந்து உங்களுக்கு கட்டாயிருக்கும். எவ்வளவோ நிறைய விஷயங்களை அனுபவிச்சுட்டீங்க. ஆனாலும் அந்த பெற்றோர்களின் இழப்புன்றது இந்த pooram நட்சத்திர அன்பர்களுக்கு இருந்திருக்கும். அந்த பெற்றோர்களின் இழப்பும் சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா தன்னை சார்ந்தவர்களின் இழப்பும் சரி, இந்த pooram நட்சத்திர அன்பர்களின் வாழ்க்கையை அப்படியே முடித்து விடக்கூடிய அளவிற்கு இருந்திருக்கு. அது எல்லாமே மீண்டு வரக்கூடிய ஒரு நேரம். அது எல்லாத்தையுமே தன்னுடைய ஒரு சிந்தனையாக, அதாவது pooram நட்சத்திர அன்பர்கள் இதையும் தாண்டி நம்ம வரணும் அப்படின்ற ஒரு சுய முயற்சி இந்த காலகட்டத்தில் இருக்க போது உங்களுடைய பலவீனமான தருணங்கள் முடியக்கூடிய ஒரு நேரமாக தான். ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்தை, அந்த ராசிக்கு 4ஆம் இடத்தை அந்த சனி பகவான் பார்க்கறதுனால pooram நட்சத்திர அன்பர்கள் மீண்டும் புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 120 நாட்கள் இருக்க போது. அடுத்து uthiram நட்சத்திர அன்பர்கள். உத்திரம்னு சொன்னாலே நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க தான் எல்லாருமே சொல்லுவாங்க. வசதி வாய்ப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த சனி பகவான் கடந்த ஒரு 6 மாத காலமாக அந்த வசதி வாய்ப்புகளை, தன்னுடைய சொத்துக்களை எல்லாத்தையுமே இழந்தவர்களாக தான் இருப்பாங்க. எவ்வளவோ சொத்துக்கள் ஒரு காலகட்டத்தில் நான் சேர்த்தேன், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சொத்தை என்னால் பாதுகாக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த சொத்துக்களினுடைய இழப்புகள் அதிகமாக இருக்கும். மீண்டும் அந்த சொத்துக்களை வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த 120 நாட்கள் இந்த uthiram நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இப்படி இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் பலவிதமான ஒரு நன்மைகளை பெறக்கூடிய தருணம்னா இந்த 120 நாட்கள் தான். இந்த 120 நாட்கள்ல சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய ஒரு மாற்றங்களை அடைய போறீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா விவாகரத்துல ஒரு தெளிவான ஒரு முடிவோட இருக்கிறீங்க. எனக்கு விவாகரத்து வேணுமே வேணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்க பட்ட ஒரு அவஸ்தைகள் அதிகம், ஏராளம். ஏன்னா ஒரு குடும்ப வாழ்க்கைன்னு போகும்போது தான் அந்த பெண்களுக்கு தான் அதனுடைய வலி அதிகமாக தெரியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு நீங்க எடுத்த முடிவு கரெக்டு தான். பட் அதுல ஒரு தெளிவான ஒரு முடிவா எடுங்க, நிதானமான ஒரு முடிவா எடுங்க. ஏன்னா உங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்கன்னா அந்த குழந்தைகளை ஒரு மனதில் வைத்து நீங்க எடுக்கக்கூடிய இந்த 120 நாட்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிவாக இருக்க போகுது. இதனால இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த 120 நாட்கள் ஒரு நிறைய ஒரு மாற்றத்தை தான் கொடுக்க போகுது. பலன்களை விட நிறைய ஒரு மாற்றங்களை தான் இந்த இறுதிக்கட்ட இந்த 120 நாட்கள் கொடுக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் இல்லை, ஜாதகம் எழுதணும், எங்களுக்கு பிடிஎஃபாக கூட தந்தா போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும், நோட்டு மூலமாக எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.